நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நித்திகா மேஜிக் பிகின் now. அதாவது நமக்கு வந்து தொழில் நல்லா நடந்துட்டு இருக்கு, சிறப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் சரி, அல்லது தொழில் நல்லா நடந்துட்டு இருந்தது இப்போ கொஞ்சம் குறைவா இருக்கு, வருமானம் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களும் தேய்பிர அஷ்டமி அன்னைக்கு நீங்க வந்து பைரவர் வழிபாடு பண்ணலாம். அது போலவே இந்த தொழிலில் வந்து யார் வந்து ப்ரொப்ரைட்டர், யார் ஓனரோ அவங்களோட நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல பைரவருக்கு தேன் அபிஷேகம் பண்ணி செவ்வரளி மாலை வாங்கி சாற்றி பூசணிக்காயில விளக்கேற்றி வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னாலும் உங்கள் தொழில் வந்து ஒரு அபரிமிதமான வளர்ச்சியில போகும். இதையும் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அது போலவே நீங்க தொழில் பண்ற இடத்துல வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ உட்காரலாம். உங்களோட பணப்பெட்டியை நீங்க தொழில் நிறுவனத்தோட தென்மேற்கு திசையில வச்சீங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல நல்ல ஒரு பணவரவு இருக்கும். அது போலவே உங்க தொழில் நிறுவனத்துக்கு முன்னாடி மஞ்சள் பொடியும் பன்னீர் மிக்ஸ் பண்ணி தெளிச்சு விடுங்க. ப்ளஸ் வந்து கூடுதலாக உங்களோட வியாபார நிறுவனத்துல உங்களோட தொழில் பண்ற இடத்துல நின்ற கோலத்தில் உள்ள திருப்பதி பாலாஜி போட்டோ ஒன்று வச்சு அவருக்கும் டெய்லி நெய் தீபம் ஏற்றுங்க. இந்த போட்டோ வந்து உங்க இடத்தோட வடமேற்கு திசையில தான் இருக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க பாருங்க, தொழில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சியில போகும், நல்ல பணவரவு கிடைக்கும். நற்பவி, நன்றி.